மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா கடவுள் நம்பிக்கை கொண்டவர்தானே தவிர மதவெறி உடையவர் அல்ல என்று அண்ணாமலைக்கு காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் பதிலடி கொடுத்துள்ளார்.
சென்னை சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் எம்பிக்கள் திருநாவுக்கரசர், விஜய் வசந்த் உள்ளிட்டோர் முன்னாள் பிரதமர் நேருவின் அறுபதாவது நினைவு நாளையொட்டி அவரது உருவப்படத்துக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருநாவுக்கரசர், கடவுள் நம்பிக்கை கொண்டவர் என்பதாலே ஜெயலலிதாவை மதவெறி கொண்டவராக பார்க்க முடியாது என தெரிவித்தார்.
எனக்கு தெரிந்த ஜெயலலிதா வரைக்கும் ஜெயலலிதா ஒரு ஆன்ம ஆன்மீகவாதி தான். சாமி சாமி கும்பிடுவாங்க, தெய்வ பக்தி உள்ளவங்க, அப்படி தான் ஜெயலலிதாவை தெரியுமே தவிர ஜெயலலிதா வந்து ஒரு ம மதவெறி பிடிச்சவர்னு நான் சொல்ல மாட்டேன். சாமி மேலே, தெய்வத்து மேலே நம்பிக்கை உள்ளவராக இருந்தார். படிச்சு எம்ஜிஆர் கூட தான் நல்லா சாமி கும்பிடுவார், மூகாம்பிகைக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அதுக்காக சாமி கும்பிட்றவங்கெல்லாம் மதவெறியர்களா? அது வேறு, இது வேறு. ஆன்மீக நம்பிக்கை வேறு, மதவெறி வேறு.
தொடர்ந்து பேசிய அவர், முல்லை பெரியாறு, காவிரி பிரச்சினைகளில் ஒன்றிய அரசு நடுநிலையுடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.